அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வழியில வாழ்ந்தோம்னா மரணமில்லாத பெருவாழ்வு பெறலாம்.
தந்த ஸ்கந்தம் என் உயிர் மூச்சு இந்த ஆறடி மெய்யெழுத்து.
சுத்த உஷ்ணம் உண்டாகணும். சுத்த உஷ்ணம் தான் அருட்பெரும் ஜோதியினுடைய தன்மையை பரவியது.
யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி.
கருணை நிறைந்து வழியும் அருட்கடலே வருக. கற்பகத்திற்காய்த்து முதிர்ந்து பழுத்த நறுங்கனியே வருக. கருதுகிற்போர் இருணை இரவே எரி விளக்காம் இறையே வருக. எழுமையினும் இம்மை அம்மை பயனளிக்கும் எந்தாய் வருக. இடர் செய்யுமோர் மரணம் தவிர்த்து வாழ்வளிக்கும் மருந்தே வருக. என் இதயமலரை மலர்த்தும் வான் சுடரே செம்மணியே வருக. பழுத்தரிதாம் வருண நிறைந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. திருவருட்பிரகாசர் வள்ளல் எனுமோர் மாணிக்க மணியே வருக வருக. 100 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் தவம் செய்து பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு யோகி நிலையிலிருந்து பார்க்கும்போது வள்ளல் பெருமானார் சொல்றார் உபதேசத்துல, அங்க பேருபதேசத்துல, ஐயா ஒரு ஜாமம் நேரம் இக விசாரிப்பு இல்லாமல் பர விசாரிப்போடு இருந்தால் ஒரு யோகி 100 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் காடு மேடு மலை புகை திரிஞ்சு செய்து கொள்ளுகின்ற அந்த சுத்த உஷ்ணத்தை காட்டிலும் சுத்த உஷ்ணம் உண்டாகணும். சுத்த உஷ்ணம் தான் அருட்பெரும் ஜோதியினுடைய தன்மையை பரவியது. அந்த சுத்த உஷ்ணம் எங்க தெரியுமா இருக்குது? ஆன்மாவுல, ஆன்மாவுக்கு ஆன்மாவாக அருட்பெரும் ஜோதியா இருப்பதுதான் சுத்த உஷ்ணம். இதுக்கு பேர் கடவுள் ஆவின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கிறிஸ்டின்ல சொல்லுவாங்க கடவுள் ஆவின்னுவாங்க. அந்த அருட்பெரும் ஜோதி என்கின்ற சுத்த உஷ்ணம் ஆன்மாவுக்குள்ள ஒரு அணு நிலையில அணுவுக்கு அணுவா ஒரு ஆற்றலா இருக்குது. அது வெளிப்பட்டால் சுத்த உஷ்ணம். அதை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு யோகி போய் 100 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் தவம் இருப்பாங்க காட்டுல. அப்படி தவம் பண்ணி அந்த சுத்த உஷ்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் அது யோகியின் தரத்தில் ஆகும், ஒரு சாதாரண மனித தரத்தில் ஆகாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதை விட கோடி கோடி பங்கு சுத்த உஷ்ணத்தை ஒரு ஜாமம் நேரம் இக விசாரிப்பு இல்லாமல் பர விசாரிப்போடு ஆண்டவரை நினைத்து தோத்திரம் செய்தால் பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொள். ஒரு ஜாமம் நேரம்னாக்கா நீங்க குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது அந்த வழிபாட்டுல இருக்கணும். 3 மணிக்கு ஏந்தா 5 மணி வரையும் உட்கார்ந்து வச்சுக்கோங்க. டிஸ்டர்பன்ஸ் இல்லாத நேரம். அட டெய்லி எல்லாம் வாய்ப்பு இல்லையானா வாரத்துக்கு 2 வாட்டி தான் முயற்சி பண்ணி பாருங்களேன். வியாழக்கிழமையில முயற்சி பண்ணி பாருங்க, திங்கக்கிழமையில முயற்சி பண்ணி பாருங்க. ஏன் திங்கள் வேழன்னு சொல்றேன்னாக்கா, திங்கள் அறிவுடையது, மதிவுடையது, பூரண அருள் அறிவை சுட்டி நிற்பது திங்கட்கிழமை. வியாழக்கிழமை குருவாரம், குரு உபதேசம். டெய்லி பண்ணா விசேஷம், டெய்லி பண்ண முடியல வாரத்துக்கு 2 நாள் நாம சொல்றோம். இல்லையா நான் 4 நாள் பண்ணுவேன்னா தாராளமா பண்ணுவேன், சரிங்களா?
சாப்பிடுப்பா, சாப்பிடு.
சொல்லுங்க.
ஆகவே இன்னைக்கு கூட 3 மணிக்கு எழுந்தோம், 5 மணி வரையும் ஆனந்தம். அது இறைவன் கிட்ட நம்ம விண்ணப்பம் வச்சுக்கணும். ஐயா உன்னை தரிசனம் செய்வதற்கும் உன்னோட வழிபாடு பண்ணுவதற்கும் எனக்கு அனுகிரகம் புரியுங்கன்னு ஐயா கிட்ட கேட்கணும். அவங்க எழுப்பி விட்டுருவாங்க. நம்ம மறந்தாலும் நம்ம அலாரம்லாம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, தட்டி எழுப்பி விட்டுருவார். எழுப்பி விட்டா கூட சொக்கம். ஏன்னா இரவு உண்ண உணவு தினைக்கும் நாம வெறும் வாழைப்பழம் தான் சாப்பிட்டோம். அந்த வாழைப்பழம் சாப்பிட்டாலும் எனக்கு வித்தியாசம் தெரியுது. பசியினால அந்த ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலும் அது அந்த தூக்கத்துக்கு வழிவகுக்குது, நல்லா உணர முடியும். அது இல்லாம வெறும் கரிசலாங்கண்ணி சாப்பிட்டு படுத்தனாக்கா ஆனந்தம். நேற்று ரெண்டுமே சாப்பிட்டு நம்ம மகேந்திரன் ஐயா கொண்டாந்து கொடுத்தாரு கரிசாலை, அற்புதமா நல்லா மிளகெல்லாம் போட்டு சரியா கொண்டாந்து கொடுத்தாரு. அந்த ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு படுத்தோம். ஆனா கரிசாலை குடிச்சிட்டு படுத்தா என்ன தெரியுமா அற்புதம்? நல்ல அருள் உணர்வு காலையில சரியா இருக்கும் தியானம் பண்றதுக்கு. ஆனா அந்த அளவுக்கு ஆற்றல் அதுல இருக்குது கரிசாலையில. ஐயா அதான் தான் அத தெய்வ மூலிகைன்னு சொல்லிட்டார். பரம கருணாநிதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட அற்புத மூலிகை கரிசாலை, அதை அலட்சியம் செய்யாதீர்கள் அப்படின்னு சும்மா அற்புதமா கொடுத்தாரு. ஒரு யோகினுடைய இடத்துல சித்தர்கள் இடத்துல நீங்க எத்தனை வருஷம் செய்தாலும் தவம் பண்ணி கூடயே இருந்து அணுக்கு தொண்டரா இருந்தாலும் அந்த உண்மையை சொல்ல மாட்டாங்கடா சாமி. அப்பேற்பட்ட அற்புத மூலிகை கரிசாலை விடாதன்றாரு. ஏனென்றால் அது பிரதான உள் உடம்பை விசேஷிக்கும். உள் உடம்பு சூட்சும தேகத்தை உயிர்ப்பிக்குங்கய்யா. சூட்சும தேகத்துக்குன்னு ஒரு பொருள் இந்த உலகத்துல இருக்குன்னா கரிசாலை மட்டும்தான். எல்லாம் சூழ தேகத்துக்கு தான் வேலை செய்யும். சூட்சும தேகத்துக்கு எதுவுமே வேலை செய்யாது. கரிசாலை மட்டும் ஐயா சொல்றாரு. சூட்சும தேகத்தையே பிரதான உள்ளுடம்பு விசேஷிக்கும். அந்த உள்ளுடம்பு என்பது ஆன்மாவுக்கும் பொருந்தும், காரண தேகத்துக்கும் உள்ளுடம்புன்ட்டாரு. அது சூட்சும தேகம் தான் சொல்ல, பிரதான உள் உடம்புன்ட்டாரு. அப்ப இந்த புற உடம்பு இல்லாமல் உள் உடம்பு ரெண்டு இருக்குது, எத்தனையோ இருக்குதுன்றாங்க பெரிய மகான்கள். அதுல விசேஷமா சொல்லப்படுறது அந்த சூட்சும தேகம், காரண தேகம். சோ அதுக்கே அது வேலை செய்தனும் போது அந்த கரிசாலை நம்ம அசட்டை பண்ணலாமா? அதை இரவுல நீங்க சாப்பிடறவங்களா இருந்தாலும் மெல்லன கொஞ்சம் உணவு எடுத்துட்டு கொஞ்சமா ரொம்ப காரம் சாரம் இல்லாம மெல்லன எடுத்துக்கிட்டு லகுவா இருக்கணும்னு ஐயா இரவுல அதை எடுத்துக்கிட்டு கரிசாலை சாப்பிட்டு படுத்தீங்க வச்சுக்கோங்க. காலையில உங்களுக்கு அந்த உணர்வு, அருள் உணர்வு அதிகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன் தெரியுங்களா? இரவுல அந்த ஒற்றை அணு என்று சொல்லக்கூடிய ஆதிசக்தி அன்னை சிரசை விட்டு கீழே இறங்கி அது உடம்புல இருக்க அத்தனை அணுக்களுக்கும் உணவு சப்ளை பண்ணும். அதான் அதனுடைய வேலை. ஆன்மா காலையிலிருந்து சேகரித்த இறையாற்றலை எல்லாம் அண்டத்திலிருந்து இறையாற்றல் இந்த சூரியன் மூலமா நமக்கு வெளிப்படுது. இப்ப அந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் கிரகிச்சுக்கிட்டே இருக்குது. இரவுல ஆன்மா அமைதியாயிடும். இப்போ ஒற்றை அணு ஆன்மா மேல பதிஞ்சு இருக்குது. இப்போ அப்படியே படுத்து இருக்குது. அர்த்தநாரீஸ்வரி சொல்றாங்களே, சிவன் சக்தி ஒண்ணா, அது போல ஆன்மாவுக்கு மேல அந்த அருட்பெரும் ஜோதி என்ற ஒற்றை அணு மேல பதிஞ்சிருக்குது. இப்ப நம்மளுக்கு உள்ளுக்குள்ள அது இருக்கிற இடம் தெரியாது. இப்போ இந்த சூரியனுடைய சக்தியை இறையாற்றல முழுக்க இந்த ஆன்மா வாங்கிக்கிட்டே இருக்குது. இந்த சிரசின் வழியாக, ஓசையின் வழியாக காதுல வாங்கும், கண்ணின் வழியாக இறையாற்றலை வாங்கும், எல்லாமே சேமிக்கும். எல்லாமே நம்ம இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த இறை அற்புதம் நமக்கு அந்த ஆற்றலை உள்ள ஆன்மாவுக்கு அது ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும், கொடுத்துட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் வாங்கிடும். நம்ம கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இறை ஆற்றலா உள்ள போயிடும். ஆன்மாவுக்கே பலம் சேரும். எம்பலம் என தொழுது ஏத்தினோர் கருள் புரி அம்பலத்து ஆடல் அருட்பெரும் ஜோதி. சரிங்களா?
அப்ப இது என்ன பண்ணும்? இரவுல 6 மணிக்கு மேல ஒற்றையனுடைய நேரம், அந்தி சாயும் போது அஸ்தம, சூரிய அஸ்தமம் ஆகும் போது இங்க ஆன்மா அடங்கிடும், இங்க ஒற்றை ஆதிசக்தி வெளிப்படும். அதுதான் வெளியில அண்டத்துல நிலா வெளிப்படுறது, சரிங்களா? அப்போ சூரியன் இருக்கும் போது சூரிய ஆற்றல் பெற்றுக் கொண்டது. ஆனா பகலிலிருந்து இரவு வரையும் அந்த சந்திரன் தான் அண்டத்துல சூரிய ஆற்றலை கிரகிச்சு வச்சுக்கிட்டு இரவுல நம்மளுக்கு கொடுக்கும் அந்த ஆற்றலை. ஏன்னா அந்த ஆற்றல் இல்லாம ஜீவிக்க முடியாது. உடனே பகுதியில படிங்க.
உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, நாம் நன்றி சொல்லுவோம்.
சூரியனும் சந்திரனும் இல்லை என்றால் இந்த பூமியில் ஜீவர்கள் ஜீவிக்க மாட்டார்கள். ஏன்னா நம்ம ஜீவசக்திக்கு தேவையான அத்தனை ஆற்றலையும் அந்த சூரியன் சந்திரன் தான் நம்மளுக்கு தாய் தந்தையா இருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க அண்டத்துல. அதே அண்டத்துல இருக்கிற அந்த நிலைதான் பிண்டத்துல ஆத்மாவாகவும் ஆன்மா ஜோதியாகவும் ஒற்றை அணு தாயாக ஆதிசக்தியாகவும் இருக்கிறாங்க. அப்போ நீங்க கரிசாலை சாப்பிட சாப்பிட பிரதான உள்ளுடம்பை விசேஷிக்கும் என்றாரு. பிரதான உள்ளுடம்பு யாருக்கு தெரியுமா சொந்தம்? ஆன்மாவுக்கு இந்த சூழ தேகம் சொந்தம், ஆத்மாவுக்கு சூழ தேகம் சொந்தம், ஒற்றை அணுவுக்கு சூட்சும தேகம் சொந்தம். அப்ப நீங்க சாப்பிடுற அந்த உணவாகி கரிசலாங்கண்ணி ஒற்றை அணுவுக்கு பலம் சேர்க்கும். ஒற்றை அணுவுதான் அந்த ஆற்றலை எல்லாம் உள்வாங்கிக் கொள்ளும். நீங்க அதை கிட்ட போய் நின்னீங்க வச்சீங்க, அருட்பெரும் ஜோதி அன்னையே, நான் அப்படிதான் கேட்பேன், அருட்பெரும் ஜோதி அன்னையே, ஒற்றை அணு தாயே. ஒரு முறை திண்டுக்கல்ல நம்ம வாசி ஐயா இருந்தாரு. அப்போ இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். திண்டுக்கல்ல போனாக்கா ஐயா நம்மளுக்கு ரூம் போட்டு கொடுப்பாங்க, அங்க தங்க சொல்லுவாங்க, அப்புறம் நம்ம அவரை பார்ப்போம், அப்புறம் அந்த மீட்டிங் போகணும்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது இதுவரையும் எனக்கு ஏற்படாத ஒரு அனுபவம் அங்க ஒரு ஏற்பட்டது. என்ன தெரியுமா அனுபவம்? அந்த இடத்துல அந்த ரூம்ல போய் உட்கார்ந்தேன். உட்கார்ந்து மகாமந்திரம் சொல்லி ஆண்டவரை நினைச்சேன். அடுத்த நிமிஷமே என்னுடைய எண்ணம் எல்லாம் மாறி போய் 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இது. உள்ள அருட்பெரும் ஜோதி அன்னையே அன்னை. ஆனா எனக்கு அப்பெல்லாம் இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இந்த ஒற்றையான விஷயமெல்லாம் எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தல, அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனால் அருட்பெரும் ஜோதி அன்னையே அன்னையேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கிற காலையில இருந்து மத்தியானம் வரையும் கடந்து போச்சு. என்னால எழுந்துக்கவே முடியல அந்த இடத்தை விட்டு. அருட்பெரும் ஜோதி அன்னையே அன்னையேன்னு சொல்லி சொல்லி வணங்கிட்டே இருக்கேன், தேம்பி தேம்பி அழுகுறேன். என்னன்னு காரணம் தெரியாது. ஆனா எனக்காக ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காரு. போன் பண்ணிட்டாரு காலையிலேயே, ஐயா எனக்கு மத்தியானம் உணவுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடணும், உங்களை நான் பார்க்கணும், நீங்க வந்துடணும்னு சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு, ஆனா எனக்கு காலையில இந்த உணர்வு வந்த உடனே என்னால எழுச்சிக்கவே முடியல, போகவும் முடியல. இதை விட இன்பத்தை நம்ம எங்க போய் அனுபவிக்க போறோம், போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா தொடர்ந்து போன் அடிக்கவே எனக்கு ஐயோ அவர் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே முடிச்சுக்கிட்டேன். அந்த அருட்பெரும் ஜோதி அன்னை என்ற வார்த்தை எனக்கு அன்னைக்கு ரொம்ப வெளிப்பட்டது. அது ஏன்னு எனக்கு இதுவே தெரியாது. அப்போ இறையாற்றல் உள்ளிருந்து அந்த உண்மையை அப்போதே வெளிப்படுத்தி, சரிங்களா? ஆகவே அந்த அருட்பெரும் ஜோதியாகி ஆதிசக்தி அன்னையை வணங்காம நடராஜர் பெருமான் தரிசனத்தை பெற முடியாத வள்ளலாருடைய பாடலை நீங்க படிக்கலாம். எந்த பாடல் தெரியுமா? பேரின்ப கண்ணி. அந்த கண்ணியில கண்களிக்க காட்சின்னு ஒரு பாடல் வரும்பா. இந்த இந்த நிலையெல்லாம் கடந்து போன கடைசியில அருட்பெரும் ஜோதி அன்னையின் சக்தியினுடைய வல்லபத்தினால அருட்ஜோதி நடராஜ பெருமான் சந்நிதியை கண்டேன், அங்கே நான் பெற்ற அனுபவம் எப்படி உரைப்பேன் தோழி முடிப்பார் அந்த பாடல். அப்போ அந்த உள்ள இருக்கிற அந்த சக்தியாகிய அந்த அருட்பெரும் ஜோதி ஒற்றை அணு வடிவில நமக்குள்ள இருக்குது. இதுதான் சிவசக்தி. பெரிய ஞானிகள் மட்டும்தான் இந்த உண்மையை உணர்ந்தாங்க. எல்லா ஞானிகளும் உணர முடியாதான் ஒற்றை அணு இருக்கிறது, அது மறைக்கப்பட்டது.